இனி பத்தாம் அதிகரணம் போர் நிகழ்ச்சி. போரை பற்றிய செய்திகளை கூறுவது. ஒன்று பாசறை அமைத்தல், ரெண்டு பாசறை நோக்கி சேரல், மூன்று படை விதனம், கடுவழி செல்லுங்காலம் இவற்றினின்றும் படைகளை காத்தல், நான்கு வஞ்சக போர்வகைகள், ஐந்து தன் படைகளை ஊக்கமுறுத்தல், ஆறு தன் படைக்கு பகைப்படையினும் விழுமிய அமைப்பு, ஏழு போர்க்கள இயல்பு, எட்டு யானை குதிரை தேர்காலாட்களின் செயல்கள், ஒன்பது பக்க கக்க நடுவிடங்களில் படையளவிற்கு தக்க வகுப்புகளை பிரித்தமைத்தல், பத்து வன்படை மென்படைகளை பிரித்தமைத்தல், பதினொன்று யானை குதிரை தேர் காலாட்படைகளின் காலாட்களின் போர்வகைகள், பன்னிரெண்டு தண்டம் போகம் மண்டலம் அசங்கதம் என்னும் படை வகுப்பு அமைத்தல், பதிமூணு அவற்றுள் எதிர்ப்படை வகுப்பு அமைத்தல். இதை பற்றி கூடுதல் பார்ப்போம். ஒன்று பாசறை அமைத்தல். பாசறை பகைமையர் சென்ற படை தங்குமிடம், டென்ட்டு போடுறது. கொங்கு நாட்டில் அதுக்கு ஒரு பேர் இருக்குது, பாளையம், தாவளம் அப்படின்னு கேரளாவில் சொல்லுவாங்க. பாசறை நோக்கி சேரல். சேரல் நலந்தரும் காலம் இடம் முதலியன நோக்கி போர் குறித்து புறப்படல். மூணு படைவிதனம் கடுவழி செல்லும் காலம் இவற்றினின்றும் படைகளை காத்தல். பெருமைப்படுத்தாமை முதலியவற்றால் உண்டாம் துன்பங்கள். கடுவழி நீரற்ற பாலைவனம் முதலியன. பகைப்படையை நோக்கி செல்லுங்கால் தன் படைக்கு இவற்றால் நேரும் துன்பங்களை போக்கி காத்தலை கூறுவது. வஞ்சகப் போர் வகைகள். வஞ்சகப்போர் பகைவன் படைகளுக்கு படைவிதனம் கடுவழி செல்லுங்காலம் முதலியன நேர்ந்திருக்கும் சமயத்தை உணர்ந்து அவற்றோடு பொருது அழித்தல். அஞ்சு தன் படைகளை ஊக்கமுறுத்தல். ஊக்கமுறுத்தலாவது வீரச்செயல் முதலியவற்றை பாராட்டி போரில் உற்சாகமுறச் செய்தல். தன் படைகளுக்கு பகைப்படையிலும் விழுமிய அமைப்பு. ஆறு விழுமிய அமைப்பாவது பகைவர் படை வகுப்பினும் சிறப்ப தன் படைகளை வகுத்தமைத்தல். ஏழு போர்க்கள இயல்பு. போர்க்களம் வெளிமிக்க ஒத்த சீலமாகவும் இறுகியதாகவும் இருத்தல் வேண்டும் என்பது. எட்டு யானை குதிரை தேர் காலாட்களின் செயல்கள்.
ஒன்பது பக்க கக்க நடுவிடங்களில் பகையளவிற்குத் தக வகுப்புகளை பிரித்து அமைத்தல். பக்கம் படைவகுப்பின் முன்புறத்து வெளிமருங்குகள். கக்கம் அதன் பின்புறத்து உள்மருங்குகள். நடு இவற்றின் நடு வகுப்பு படைவகுப்பு வியூகம். வன்படை மென்படைகளை பிரித்தமைத்தல். பத்து. வன்படை தந்தை முதலிய குலவழி வந்த ஆற்றல் மிக்கது. மென்படை அன்னமல்லாதது, அச்சமுடையதுமாம். பன்னிரண்டு தண்டம் போகம் மண்டலம் அசங்கதம் என்னும் படைவகுப்பு அமைத்தல். இவை வியூக வகைகளாம். இவற்றின் லட்சணமும் பிறவும் இப்பிரகரண விரிவிற் காண்க. பதிமூணு அவற்றின் எதிர்ப்படை வகுப்பு அமைத்தல். அவற்றுள் தண்டம் முதலிய படை வகுப்புகளுள் எதிர்ப்படை வகுப்பு அமைத்தலாவது இன்ன வியூகத்திற்கு இன்ன வியூகம் எதிராகும் என கண்டு அமைத்தல். இதெல்லாம் கூடுதல் மகாபாரதத்தில் கண்டுகொள்ளவும். இவரும் கூடுதல் சொல்லுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அடுத் இங்கே பத்தாவது அதிகரணம் முற்றுப்பெறும்.